கரூர் எல்லை எப்ப அவருடைய கட்டுப்படைக்கு போறேன்.
சரிப்பா.
சரியா? தொழிலும் இல்லாம பொருளாதார கஷ்டத்தினாலே மன கவலையிலும் சஞ்சலத்தில் இருக்கிற செய்த தொழிலை கைவிட்டு போயிருச்சு.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அது பெரிதும் இல்லாம கருதம் இல்லாம இருக்குது.
ஆமாப்பா.
அதே தொழிலை அமைத்து தருவதற்கு பொருளாதாரமும் வேணும்.
ஆமாப்பா.
அப்படியா? சரி. மண்ணு சம்பந்தமா ஆளை வைத்து
ஆமாப்பா. ம்.
வாங்க விற்க அனுபவம் செஞ்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமாப்பா, அது ஒன்றும் செட் ஆகலையேப்பா, எதுவுமே முடியாது.
அது இதுவரையில எப்படி இருந்ததோ அதை விட்டுரு.
சரிப்பா.
இனிமேலு அது தொண்ணூறு நாளைக்குள்ள உனக்கு இரண்டு வியாபாரத்தை முடிச்சு தார, ஜெயித்து கொடுக்கற.
ம். சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
பழையபடி உனக்கு செய்த தொழிலையே கேபிளே எடுத்து செய்றியா?
சரிப்பா. சரிப்பா.
கால விட்டுவா.
அதான் அந்த பூர்வீகம் விற்கிறது அனுபவம் அதான்.
இந்த கனியை கொண்டு போய் அந்த இடத்துல போட்டுரு.
சரிப்பா. சரிப்பா.
அறுபது நாளைக்கு மேல அமைச்சு தார. நீ நினைத்தது போல வித்து கொடுத்தர.
சரிப்பா. சரிப்பா.
அதுல ஒரு சிக்கல் இருக்குது. அது எந்த பாதிப்பும் இல்லாம உனக்கு சாதாரண அமைச்சு கொடுத்துறேன்.
சரிப்பா. சரி.
சரியா?
சரி.
இந்த கனியை கொண்டு போய் தொழிலுக்காக மஞ்சள் சந்தனம் பூசி பூஜை அறையில வைத்து என்னை நினைத்து கும்பிடணும்.
ம். சரிப்பா. சரிப்பா.
இந்த விபூதியை தண்ணியில ஓட்டு ஐந்து நாளைக்கு குடிக்கணும்.
சரிப்பா.
விபூதியை பூசிக்கோ.
சரிப்பா.
பொருளாதாரத்தை அமைத்து ஆவணிக்கு மேல சொந்த தொழில் அமையி அமைச்சு கொடுத்துறேன்.
சரிப்பா. அதான் பணம் ரெண்டு பேர்த்துக்கு பணம் பார்க்கணும்.
அதுல ஒரு இடத்துல இருந்து இப்ப வராது.
சரி.
ஒரு இடத்துல இருந்து பதினஞ்சு நாளைக்கு மேல பாதியை வாங்கி கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன்.
சரிங்க. சரி.